அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல மேஷ ராசியில எந்த கிரகமுமே இல்லை, ரிஷப ராசியில எதுவும் இல்லை, மிதுனத்துல எப்பவும் போல குரு பகவான் அதே நிலையில இருக்கார், எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் இருப்பார். அதே மாதிரி புரட்டாசி மாசம்னாவே நமக்கு தெரியும், சூரிய பகவான் ஆனவர் புரட்டாசியில கன்னியில இருப்பார், சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவான் கன்னியிலே தான் இருக்காரு, அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. இந்த புதன் பகவான் மட்டும் புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதிக்கு பின், புரட்டாசி பதினாறு அதாவது பாதி மாசத்துக்கு அப்புறம் துலாத்துக்கு வர்றார். சோ இந்த துலாத்துக்கு வர்றனால, அதாவது சூரியன் வந்து கன்னியில வர்றதுனால என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, அதே மாதிரி இந்த புதன் உச்சமா இருந்து சனியோட பார்வையில இருக்கும் போதுலையும், அதே மாதிரி சனியோட பார்வையோட அடுத்து செவ்வாயோட சேருவார். ஏன்னா துலாத்துல செவ்வாய் இருப்பார். அப்படிங்கும்போது அவங்களோட சேரும் போதுல என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பாக்குறது தான். இது இல்லாம ஆஹ் சனி பகவானானவர் மீனத்திலையும் சிம்மத்துல கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருப்பாங்க. பொதுவா இந்த காலகட்டத்துல எந்த மாதிரி இருக்கும்னா, அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பத்தி ஊடகங்கள் தவறான விஷயங்களை அதிகமா ஒளிபரப்பும். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா சூரியன், சனி, புதன் மூணும் சேருது. புதனோட வீட்டுல சூரியன், புதன் உச்சநிலை இழந்து சனியோட பார்வையில இருக்கார். அப்ப அரசாங்கத்தை பத்தின தவறான விஷயங்கள், தவறான செய்திகள் இந்த காலகட்டத்துல அதிகமா வரும். அதே மாதிரி அரசு தலைவர்களாக இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகளாக இருப்பவர்கள் யாராவது பாதிக்கப்படுவார்கள். அதே மாதிரி புதன் உச்சமா இருந்து சனியோட பார்வையில இருக்கு, சூரியனால் அஸ்தமிக்கப்படவும் செய்யுது. அப்ப பெரும் தொழிலதிபர்கள், பெரும் தொழிலதிபர்களாக இருக்கவங்க, பெரிய முதலாளிகளை முதல் போட்டு வியாபாரம் பண்றவங்களா இருப்பவங்க, அரசாங்கத்துல பெரிய ஆளா இருக்கிறவங்க, அதே மாதிரி வெளிநாட்டு தூதரகம், ஏன்னா இப்ப போர் நடந்துகிட்டு இருக்கு, இந்த தூதரகத்தால கூட ஏதாவது பாதிப்படலாம். மொத்தத்துல ஒரு நெகட்டிவான விஷயம் நடக்குமே ஒழிய பாசிட்டிவ் நடக்காது. காரணம் என்னன்னா, சனி நேரடியா புதன் சூரியனை தொடர்பு கொள்றதுனால போக்குவரத்து, தகவல் தொடர்பு, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் தகவலை பரிமாற்றத்தால் ஏற்படக்கூடிய அபாயத்தையும் இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி ரெண்டு அரசாங்கத்துக்கு நடுவுல இருக்கிற தகவலை தவறான முறையில பரிமாறுறதுனால ஒரு ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி வர்த்தகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா புதன் சனியோட பார்வையில இருக்காருல்ல, அப்ப வர்த்தகம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. புதன் சனியோட பார்வையில இருக்கும் வர்த்தக பாதிப்பு, அரசாங்க பாதிப்பு, அரசாங்கமே வர்த்தகத்தால் ஏதோ பாதிப்புக்கு உண்டாகப்படுறது. அதே மாதிரி காற்று சம்பந்த, புதன் தான் காற்று, காற்று சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு, மொபைல் கம்யூனிகேஷன்ல இப்ப டவர் பிரேக் ஆகுறது, டவரே கிடைக்காம மொபைல்ஸ் எல்லாம் செயலிழந்து போறது கொஞ்ச நாளைக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இது வந்து உலக ரீதியா.
பன்னெண்டு ராசிகளுக்கும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பார்க்கறதுக்கு இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகள் ரீதியா என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியனின் சஞ்சாரம், ராசியிலே சனி பகவானின் சஞ்சாரம். அற்புதமான காம்பினேஷன் காம்பினேஷன்ல தேவையில்லாம யார்கிட்டையும் சண்டை போடாதீங்க. எரிச்சல், கடுமையான எரிச்சல் இருக்கும் உங்களுக்கு. மேலதிகாரிகளிடம்லாம் சண்டை போட்டுட்டு இருப்பீங்க, அப்பாவோட சண்டை போடுவீங்க, கணவன் மனைவியருக்குள்ளேயே பாதிப்பு வரும். குறிப்பா உங்களால் தான் எல்லா பாதிப்பும் வரும். அவங்க சைடும் சொல்லலாம். அவங்க சைடு எப்படின்னா, அவங்க உங்களை ரொம்ப டாமினன்சி பண்ணியிருப்பாங்க, ரூல் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப ஒரு அளவுக்கு மேல பொறுக்க முடியாத அளவுக்கு டென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால நீங்க பொங்கி எழுந்துவீங்க. பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படிம்பாங்கல்ல, அது இந்த காலகட்டத்துல நீங்க தான். ஸோ ரொம்ப அமைதியாகவும் நிதானமாகவும் இருங்க. தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம். பெற்றோர் பெரியோர்களிடமும், உங்களுக்கு மே முன்னாடி சீனியர் எம்ப்ளாயிஸிடமும், உங்களுக்கு கூட பிறந்த அண்ணன் அக்கா இவங்களோடையும், உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க உங்களோட மேல முன்னாடி இருக்கிறவங்க அவங்கள்ட்டலாம் வாக்குவாதமோ சண்டையோ வேண்டாம். அப்படி சண்டை போடுறதுனால ஒரு பெனிஃபிட்டும் இல்லை உங்களுக்கு. இல்லை நான் சண்டை போடுவேன் அப்படி இப்படி பண்ணுங்க, அதனால எந்த யூஸும் இல்லை. ஆஹ் அவங்க உங்களை, அதாவது இத்தனை நாள் சமுதாயம் உங்களை ஒரு மனுஷனா கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்க அந்த சண்டை போடுறதுனால மனுஷனாவும் மதிக்காது. ஸோ அதை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நீங்க மூவ் பண்றது சரி. நீங்க செய்யற செயல்பாடை பொறுத்தாதான் வீட்டுல இருக்கிறவங்க எப்பவுமே யாரையும் மதிக்க மாட்டாங்க. ஆனா சுத்தி இருக்கிறவங்க நம்மளுக்கு மேல ஒரு மரியாதை, ஏதோ ஒரு பார்வை நம்ம மேல, நம்மளை பத்தி நம்மள நமக்கே தெரியாத ஏதோ ஒரு நல்ல பார்வை பின்னாடி இருக்கும் எல்லாருக்கும். அது கெட்டு போற மாதிரி நடந்துக்காதீங்க, சரிங்களா? அதே மாதிரி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆனா அது பெண் குழந்தையாகத்தான் இருக்கும். ஏன்னா சூரியன் சனி சேரும் போதுல ஒரு குழந்தை பிறக்குதுனாவே அது அதிகப்படியா பெண் குழந்தைக்கு தான் வாய்ப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். கன்சீவ் ஆகும் போதிலே இந்த காலகட்டத்துல கன்சீவா இருக்கா, காரணம் என்னன்னா அந்த சூரியன் சனி வந்து பிதுர் தோஷத்தை சொல்றது, பிதுர் தோஷம் சொல்லப்படுற அமைப்பை பத்தி சொல்றது. அப்படி அந்த அமைப்பை பத்தி சொல்லும் போதுல நிறைய பாதிப்புகளை அப்பாவுக்கு எதுவும் பண்ணல, அப்பாவுக்கு பையன் எதுவுமே செய்யல, அந்த மாதிரி பொண்ணு எதுவும் செய்யல, அதனால இந்த தோஷம் இருக்கு, இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு இந்த மாதிரி கன்சீவ் பண்ணாதான் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு ஆண்டயம் போடுறது. ஸோ அதெல்லாம் நம்ம பேச ரொம்ப டெப்தா பேச வேண்டாம். அதை வந்து பேசணும்னா ஜாதகத்தை பத்தியே ஜோதிடத்தை ஆய்வு மாதிரியே போயிடும். நம்ம இப்போ வந்து ஜோதிடம் ராசி பலன் மட்டும்தானே பார்க்கலாம். ஸோ இதை மட்டுமே யோசிப்போம். ஸோ இந்த காலகட்டத்துல இப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இதயம் சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்கள், கண் சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்கள், முதுகெலும்பு சம்பந்தப்பட்ட நோய் உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சூரியன் சனி நேரடி தொடர்பு வரும்போதுல பாதிப்புகள் கடுமையா இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இளம் வயது பெண்கள், அதாவது பருவ வயது பெண்களாக இருக்கும் போதில் சுக்கிரன் ஆறாம் இடத்துல கேதுவோட இணையறனால அந்த வளர்ச்சிதை மாற்றம் கொஞ்சம் பாதிக்கப்படும். Hormones problem பீரியட்ஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் கடுமையா இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகிற அளவுக்கு கூட சமயத்துல ஒரு சிலருக்கு சூழ்நிலை வரும். ஏன்னா சூரியன் சனி நேர கழிவு கழிவு தான் சனி, சூரியன் வந்து சுத்தமா இருக்கிறது. ரெண்டும் பார்த்துக்கும் போதுல சுத்தம் அசிங்கமாகுது, அசிங்கம் சுத்தமாகுது. அப்படிங்கும் போதுல ரொம்ப ஒரு சிலருக்குலாம் ஜனனகால ஜாதகம் ராகு தசை பாதிக்கப்பட்டு நடந்துக்கிட்டு தான் அது ஒரு மாதிரியாவே கொண்டு போவாங்க. கர்ப்பப்பை எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உடல் ரீதியா ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க, வேற எதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க அப்படிங்கிறத சொல்றேன். ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறவங்களுக்கு எந்த மாற்று எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியா முன்னேற்றத்தை கொடுக்கும். காரணம் என்ன, சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கே, பயமா இருக்கே, அப்படி பதவி உயர்வே உங்களுக்கு கிடைக்கும். ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறவங்களுக்கு, நகைக்கடை துணிக்கடை சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்களுக்கு, அந்த மக்கள் எதெல்லாம் தேவை, ஆடம்பர தேவைன்னு நினைக்கிறாங்க அந்த ஃபீல்டில் ஃபேஷியல், மேக்கப் பண்றது, ஷலூன்ல இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. என்ன சொல்ல போனா புது பிரான்ச்சே ஓப்பன் பண்ணுவீங்க. ஏற்கனவே ஒரு கடை ஓப்பன் பண்ணது இல்லாமல் இன்னொரு கடை ஓப்பன் பண்ணி இது பண்ணலாம் அப்படிங்கிற மனநிலையெல்லாம் உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுவும் குறிப்பா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில இருக்கிறவங்களா இருந்தா என்னென்ன முடிவெட்டுற கடை, ஃபேஷியல் பண்ற கடை, ஆஹ் தியேட்டர்ஸ், சினிமா ரிலேட்டட்ஸா இருக்கவங்க, யூடியூபர்ஸ், அப்புறம் வேற யாரு, நகைக்கடை, துணிக்கடை, நாடக கடை, ஃபினான்ஸ் ரிலேட்டடா இருக்கவங்க, இன்னும் எப்படியோ வரிசையா நிறைய சொல்லிட்டே போகலாம். ஆஹ் இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வருமானம் அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இது அதிகப்படியா ராசிக்கு ஏழுல புதன் உச்சமாய் ராசியை பார்க்கறதுனால இந்த ஆடம்பர கார்னு சொல்லப்படுற விஷயங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுல ஷோரூம்ல இருக்க வேலை பார்க்குறவங்க, சேல்ஸ் மார்க்கெட்டிங் டீம்ல இருக்கிறவங்களுக்கு உங்களோட பதவிக்கு உயர்வு கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். சீனியர் சேல்ஸ் மார்க்கெட்டிங் டீம் இதாக மாறுவீங்க, அதாவது சீனியர்னு மாறுவீங்க, அதாவது ஜூனியர்ல இருந்து சீனியரா மாறுவீங்க, பதவி உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ ஒண்ணு கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். யாருக்கு? இந்த ஷோரூம்ல வேலை பார்க்குறவங்களுக்குலாம், car showroom, bike showroom, mobile showroom, அந்த ஃபர்னிச்சர் ஷோரூம், எந்த ஷோரூம்ல வேலை பார்த்தாலும். ஏன்னா காரணம் என்ன, அந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சூரியன் ஆறுல சுக்கிரன், சூரியன் நேரடியா தொடர்பு கொள்ளுது, புதனும் உச்சமாகுது. நீங்க ஒன்றும் டீலர் தான், நீங்க ஒன்றும் முதல் போட்டு நடத்துற ஓனர் இல்லை. அப்படிங்கும் போது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தூக்கி விடும், பயங்கரமா தூக்கி விடும் அப்படிங்கிறத சொல்லலாம். மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சூப்பரா இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது முன்னேற்றத்தை கண்கூடாக பார்க்கலாம். அதாவது பையன் படிக்கிறான், மீனராசி பெற்றோர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், நல்லா தான் படிக்கிறான் அப்படிங்கிறத கண்ணால பார்க்கலாம். அது வந்து ஏதோ இப்போ எக்ஸாம் ரிசல்ட்டா இருக்கலாம், இல்லாட்டி டீச்சர்ஸ் பாராட்டுறதா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு உங்க கண்ணு முன்னாடி தெரியும். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் ராசிக்கு எட்டுல இருக்கிறது கொஞ்சம் தவறு. விளையாட்டுத்துறையில இந்த நேரத்துல எந்த பசங்களும் போக வேண்டாம். விளையாட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை போனீங்கன்னா அடிபட்டுருவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. விளையாட்டுல தோல்வி, விளையாட்டு வீரர்களாக, போலீஸ் காவல் அதிகாரி, காவல்துறை அதிகாரிகளாக, போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கிறவங்கலாம் கொஞ்சம் கவனமா வேலை பார்க்கறது நல்லது.
வேலை பார்க்கறத விட்டு வேலையை விட்டு தூக்குறதே போகும். இல்லை வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துற மாதிரி சூழ்நிலைகள், இல்லாட்டி கையில் அடிபடுற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களுக்கு ஒரே ஒரு மைனஸ் வாய் தான். தேவையில்லாததெல்லாம் பேசி, காரணம் என்ன, எட்டுல செவ்வாய், எட்டுல இருந்து எங்கே பார்க்குது, ஏழாம் இடத்தை பார்க்குது, ரெண்டாம் இடத்தை. அப்படிங்கும்போது தேவையில்லாதெல்லாம் பேசி தேவையில்லாதெல்லாம் பண்ணி வாக்குவாதத்தை இழுத்து சண்டை இழுத்து விட்டு பிரச்சனை இழுத்து விட்டு ஏன் நீங்களாம் அசிங்கப்படுவீங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் அசிங்கப்படுத்துவீங்க. ஸோ யார்கிட்டையும் முடிஞ்ச அளவுக்கு பேசுறதை குறைச்சிக்கோங்க. பேசாம இருந்தாவே நீங்க இந்த காலகட்டத்தில் பெரிய கெட்டிக்காரர். சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க கிடையாது. யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு பாதிக்கிறவங்களா இருப்பாங்க, அது உங்க கண்ணுக்கு தெரியாது. அவங்கள்ட்ட பேசுறேன் இவங்கள்ட்ட பேசுறோங்கிறதெல்லாம் தப்பு இல்லை. ஆனா எல்லார்ட்டையும் பேசி நல்ல விஷயம் நடந்தா பரவாயில்ல, கெட்ட விஷயம் நடந்துச்சுன்னா ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாயை குறைச்சிக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் லாபம் தர விஷயங்களும், அதே மாதிரி வருமானத்துக்கு மீறிய பணம், அதாவது செலவுக்கு மீறிய வருமானம், அதிகப்படியான வருமானம் கிடைக்கிற மாதிரியும் சூழ்நிலைகள் உண்டாகும். தைரியமும் துணிச்சலும் இருக்கும். அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு ஏதாவது ஒண்ணு பண்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும். இல்லை ஏதாவது ஸ்கூல் சம்பந்தப்பட்ட படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களால செலவு பண்ற மாதிரி சூழ்நிலைகள். ஏன்னா ஏழுல புதன் இருக்குல்ல, உச்சமா இருக்குல்ல, இப்ப படிப்பு ரீதியாவோ இல்ல மருத்துவ ரீதியாவோ ஏதோ ஒண்ணு குழந்தைகளுக்கு நீங்க பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி லோன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு லோன் கட்டுறவங்கள்ட்டையும் சரி பேங்க்லையும் சரி வார்த்தையை விட்டுறாதீங்க. அப்படி விட்டீங்கன்னா தேவையில்லாத சிக்கல் வரும். இந்த காலகட்டத்துல உங்க கைக்கு பணம் வருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அந்த வார்த்தையை விட்டீங்கன்னா வார்த்தையை திரும்பி எடுக்க முடியாது. அடுத்தாப்புல எதுவும் பேங்க்ல எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு சூழ்நிலை, அதாவது அதிகப்படியான பிரச்சனையே உங்களுக்கு பேங்க்ல தான் வரும். ஏன்னா எட்டுல செவ்வாய், எட்டுல செவ்வாய் இருந்தா பேங்க்ல இருக்கிற அனைத்து பேரோடையும் சண்டை போட்டு தெரியணும் அப்படின்றது அர்த்தம். ஸோ அமைதியா இருங்க. உங்களை எவ்வளவு ப்ரெஷர் பண்ணாலும் நிதானமா இருங்க. வீட்டுக்கு இபி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் பிரச்சனை வரும், அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே ஓகே, சாட்டிஸ்ஃபைடான சூழ்நிலை, தலைமை தாங்கும் பண்பு, அதிகாரமான இது, ஆளுமை எல்லாமே கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்கும் போதில கீழே உழுகிறதுக்கு உண்டான ஆளுகளும் நம்மளை தேடி வருவாங்க, உங்களை கவுத்து விடுறதுக்கான ஆளுகளும் தேடி வருவாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். எப்பவுமே மலைக்கு மேல நம்ம ஏறிட்டோம்னா அடுத்தாப்புல என்ன, இறங்குறது தான். அப்படிங்கும்போது மலைக்கு மேல ஏறும் போதே நம்ம நிதானிச்சுக்கணும். ரைட்டு, ஏறிட்டோம், இங்கேயே உட்காந்துக்கணும், இனிமே இறங்கக்கூடாது அப்படின்ட்டு. ரொம்ப ஓடணும்னு நினைச்சா அங்கிட்டு அப்படியே கீழே விழுக வேண்டியது.
ஸோ நிதானம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு தேவை இந்த காலகட்டத்தில். நிதானமாக இருந்தால்தான் ஜெயிக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி புதன் உச்சமாகுது, நட்சத்திராதிபதி பிளஸ் தான். ஸோ அந்த நிதானத்தை சொல்லி கொடுக்க யாராவது வந்துருவாங்க. அந்த நிதானம் தெரிஞ்சுக்கிறதுனாலே உங்களுக்கு எல்லா வகையிலையும் பாதிப்பு குறையும். அதே மாதிரி சண்டை போடுற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் வந்துச்சுன்னா ஒதுங்கி போறது நல்லது. இல்லாட்டி அது உங்களுக்கு இழப்பீடா மாறும். சகோதரர்களால் உங்களுக்கு பாதிப்பு. அதே மாதிரி தொழில் லாபம், லாபம்னு சொல்றாங்க, தொழில லாபம் தான், லாபத்தாலே ஒரு பாதிப்பு. இப்ப தொழில லாபம் உங்ககிட்ட இருக்குன்னு நாலு பேர்கிட்ட தெரியப்படுத்தினீங்கன்னா அது பாதிப்பை உருவாக்கும். அதனாலே பிரச்சனை உருவாகும். ஆஹ் அது எந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. இப்போ ஒண்ணும் இல்லை, இப்ப நண்பர்கள் பணம் தான் கேட்கலாம், இல்லாட்டி வீட்டுல இருக்கவங்க கூட பிறந்த சகோதரர்களே பணம் தான் கேட்கலாம். இந்த மாதிரி அமைப்புகளால் தேவையில்லாத அன்பு வழக்குவாதங்கள். ஏன் இது நமக்கு தேவையில்லாத வேலை? லாபம் வருதா அதை அப்படியே மூடி மறைச்சிடணும். அதே மாதிரி தைரியமா நான் இப்படி பண்றேன் அப்படி பண்றேன் அப்படின்லாம் ரொம்ப பண்ணக்கூடாது. செவ்வாய் கடுமையா பாதிச்சிருக்கு உங்களுக்கு. ரெண்டு ஒன்பது குறி அதிபதி. அப்ப கைக்கு வர பணமும் தந்தையாலும் ஏதோ ஒரு பாதிப்பு உண்டுங்கிறது தான் உண்மை. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.